எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி கரடிபோக்கு சந்திக்கு அருகாமையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு ஏக்கர் காணி, ஒரு அறுதி உறுதி காணி வந்து நான்கு துண்டுகளாக பிரிக்கப்பட்ட நிலையில வந்து விற்பனைக்காக இருக்குது. அதாவது இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி கரடிபோக்கு சந்தியில தான் நிற்கிறோம். அந்த சந்தியிலிருந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஏனையின் வீதியினூடாக இந்த பக்கம், அதாவது வலது கை பக்கம் போனீங்கன்னு சொன்னால் பரந்தன் அப்படியே யாழ்ப்பாணத்துக்கு போகுது இந்த பாதை, பிரதான பாதை. அதாவது ஏனையின் வீதி தான். ஏனையின் வீதியில் நாங்கள் கரடிபோக்கு சந்தின்னு சொல்லப்படுகின்ற அந்த சந்தியில தான் நிற்கிறோம். அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் செட் இருக்குது. நடுவில் தெரிகிற இந்த பாதை வந்து உருத்திரபுரம் வீதி. நாங்கள் இந்த வீதியினூடாகத்தான் அந்த காணி பார்க்க போகிறோம். அப்படியே நீங்கள் இங்கால இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் செட் இருக்குது. பெட்ரோல் செட்டுக்கு இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிளிநொச்சி டவுனுக்கு இந்த பிரதான பாதை போகுது. கிளிநொச்சி டவுனுக்கு போய் அப்படியே அங்கால அப்படியே வவுனியாவுக்கு இந்த பாதை போகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெட்ரோல் செட்டுக்கு அருகாமையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உருத்திரபுரத்துக்கு போகின்ற இந்த பிரதான வீதி வந்து தெரியும் பாருங்க. நான் வந்து உங்களுக்கு மேல் வியூவில் இருந்து பாதையினுடைய அமைப்புகளை வந்து காட்டி கொண்டு வாரேன். அப்போதான் உங்களுக்கு காணிக்கு போகிறதுக்கு இலகுவாக இருக்கும். அதுக்காக நான் காட்டி கொண்டு வரேன், நீங்கள் பார்த்து கொண்டு வாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரடிபோக்கு உருத்திரபுரம் வீதின்னு சொல்லி ஒரு அம்புக்குறி ஒன்று போட்டிருக்கு சிகப்பு கலரில். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதையால் தான் அந்த காணிக்கு நாங்கள் போக போகிறோம். இந்த உருத்திரபுரம் வீதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெயின் ரோட் பாதையை கடந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கத்தில் ஒரு தார் பாதை ஒன்று போகுது. அதாவது வந்து புனித திரேசாள் பெண்கள் கல்லூரிக்கு போகின்ற இந்த அம்புக்குறி போடப்பட்ட இந்த பாதை தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கத்தில் முந்நூறு மீட்டர் தூரத்தில் அந்த பாதையை வந்து உங்களுக்கு நான் குறிப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த பாதையினூடாகத்தான் அந்த காணிக்கு போகணும். கிட்டத்தட்ட கரடிபோக்கு சந்தியிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளி புனித திரேசா பெண்கள் கல்லூரி இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொன் பொஸ்கோன்னு சொல்லப்படுகின்ற இங்கிலீஷ் மீடியம் பிரைவேட் ஸ்கூலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. அந்த டொன் பொஸ்கோ அந்த பிரைவேட் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற காணி தான் வந்து இப்போ விற்பனைக்காக எங்களுக்கு வந்திருக்கிற அந்த காணி. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெண்கள் கல்லூரிக்கு போகின்ற அந்த பிரதான தார்பாதை. அதுக்கு பக்கத்திலேயே பாருங்க ரயில் பாதையும் போகுது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ட் தெரேசா பெண்கள் கல்லூரி அம்புக்குறி போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த பாதையால தான் நாங்கள் அந்த காணிக்கு போக போகிறோம். அந்த ஸ்கூலுக்கு அங்கால தான் அந்த காணி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து காணிக்கு வந்து வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த டொன்பொஸ்கோ அந்த பாடசாலையினுடைய கட்டடம் தெரியுது பாருங்க அந்த காணிக்கு பக்கத்தில். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு ஏக்கர் காணி இருக்குது. அந்த ஒரு ஏக்கர் காணியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் ஏக்கர் கால் ஏக்கராக நான்கு துண்டுகள் வந்து பிரிக்கப்பட்ட நிலையில இருக்குது. இந்த நான்கு துண்டுகளுக்கு உரிய பிரதான பாதையாக ஒரு பதினான்கு அடி பாதையும் வந்து உங்களுக்கு வந்து உரிமையாளர் வந்து பெரும்பா வந்து அமைச்சிருக்கிறார். இப்போ எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு தெளிவாக வந்து காட்டுறேன் பாருங்க.
நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை, அந்த பாதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்ற அந்த விவரங்களை நாங்கள் போய் பார்க்கலாம்.
அதாவது வந்து கிளிநொச்சி கரடிபோக்கு சந்தின்றதே ஒரு பிரபல்யமான ஒரு இடம். அது இங்கே இருந்த இங்கே இருந்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாழ்ப்பாணத்தில் உள்ளாக்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியல. கிளிநொச்சியில் இருந்தாக்களுக்கு கண்டிப்பாக கரடிபோக்கு சந்தின்றது கிளிநொச்சி மாவட்டத்திலேயே ஒரு முக்கியமான ஒரு இடம்ன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடத்துல தான் இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் தூண் போட்டுற தூண் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த தூணுக்கு அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பதினான்கு அடி பாதை வந்து பிரிச்சிருக்கு. இதுக்கு அங்கால தான் வந்து காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு பரப்பு நான்கு பரப்புகளாக பிரிக்கப்பட்ட நிலையில இருக்குது. அதாவது உறுதி வந்து இதோட உறுதி உறுதி வந்து தோம்புல இருந்து எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் வந்து சென்ட் பண்ணுவோம். நீங்கள் வந்து அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். உறுதியில் எந்த பிரச்சனையும் இல்லை. அறுதி உறுதி காணி, யாழ்ப்பாணத்து உறுதி மாதிரி உடனே உங்களோட பேருக்கு ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்கு உங்களோட பேருக்கு மாறி உறுதி வரக்கூடிய மாதிரியான ஒரு காணியாக தான் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு பதினான்கு அடி பாதை ஒன்று போகுது பாருங்க. இங்கால இங்கால தெரிகிற இந்த தூணுக்கும் இதில் தெரிகிற இந்த தூணுக்கும் இடையில இப்படியே நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினான்கு அடி பாதை இருக்குது. இந்த பாதைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டியாக நான்கு நான்கு பரப்புகளாக பிரிக்கப்பட்ட நிலையில நான்கு துண்டுகள் வந்து விற்பனைக்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அந்த எல்லையில வந்து தூண் தெரியுது பாருங்க. அந்த தூணுக்கும் இந்த எல்லையில இருக்கிற தூணுக்கும் சரியாக கால் ஏக்கர் இருக்குது. அதே மாதிரி அடுத்தடுத்த பகுதிகளில் வந்து சரியாக கால் ஏக்கர் கால் ஏக்கரா பிரிக்கப்பட்ட நிலையில விற்பனைக்காக இருக்குது. இங்க இருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த ஸ்கூல் கட்டடம் பாருங்க தெரியுது. அதாவது பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்து இந்த காணியிலிருந்து மிக மிக அருகாமையில தான் இருக்குது. அதாவது நீங்கள் ஓடி ஆடி மோட்டர் சைக்கிளில் ஏற்றி இறக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்களுடைய பிள்ளைகளை. இங்கே வந்து நீங்கள் வந்து அவங்க நடந்து போகக்கூடிய தூரத்தில் பள்ளிக்கூடங்கள் இருக்குது. பக்கத்துலேயே கரடிபோக்கு சந்தையில் வந்து டியூஷன் இருக்குது, சந்தை இருக்குது, மரக்கறி கடைகள் இருக்குது, பலசர கடை இருக்குது, பெட்ரோல் செட் இருக்குது, எல்லா எல்லா வசதியும் பக்கத்துலேயே இருக்குது. அது நல்ல உறுதி உறுதி பக்கங்களால் நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. அது வந்து பழைய உறுதி, பிரிட்டிஷ் கால உறுதின்றதால நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. டாக்குமெண்ட்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. நேரடியாக வந்து நாங்கள் இதில் இரண்டு தொலைபேசி இலக்கங்களை தரேன். அதுக்கு நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து எங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸை பார்த்துட்டு நீங்கள் காணியை பார்த்துட்டு காணி பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் மேற்கொண்டு கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதை தான் பாதை, பெரிய பாதை பாருங்க, பெரிய பாதை, ஒரு பதினாலு அடி பாதை இருக்குது. வாகனம் வந்து திரும்பி போகக்கூடிய மாதிரி நல்ல பாதை இருக்குது. இதில் வந்து நான்கு துண்டுகள், அதாவது வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி ஒன்று விரும்பிய மாதிரி ஒரு கனவு இல்லத்தை அமைச்சு கொள்றதுக்குரிய ஒரு காணியாக இருக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து வீடு கட்டுறதுக்கு, மாடி வீடு கட்டுறதுக்குரிய அப்ரூவல் எல்லாமே வந்து அவங்க பக்காவாக வேண்டி வச்சுருக்காங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை.
பஸ்ஸால் இறங்கி நீங்கள் நடந்து வரக்கூடிய தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணியினுடைய விலைக்கு வரலாம். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை வந்து முப்பத்தி எட்டு லட்சம் ரூபா வந்து உரிமையாளர் வந்து சொல்கிறார். ஆனால் வந்து நாங்கள் மேற்கொண்டும் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உறுதிக்கு வந்து நீங்கள் வந்து பேங்க்கில் வந்து லோன் எடுக்கலாம், சரிதானே? அப்படிப்பட்ட ஒரு உறுதி தான். அதுவே வந்து நீங்கள் வந்து பேங்க் லோன் போட்டு கூட நீங்கள் வந்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நீங்கள் காசை கொடுத்து வாங்கிட்டு அப்புறம் நீங்கள் தே தேவைன்னு சொன்னால் அந்த உறுதியை கொண்டு நீங்கள் பேங்க்கில் வந்து லோன் எடுக்கலாம். அவ்வளவு குவாலிட்டியான உறுதி தான். நான் இதில் தர நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் வந்து இந்த காணியை பெற்றுக்கொள்ளலாம். சரி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.